Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்டில் ஒரு சைவ கோலா உருண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சைவ கோலா உருண்டை ரெசிபி வந்து நம்ம வாழைக்காய் வச்சு செய்ய போகிறோம். இந்த saivakolaurundairecipe பார்க்குறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாழைக்காயை வச்சு நம்ம பொரியல் செஞ்சுருப்போம், வறுவல் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சைவ கோலா உருண்டையை செய்ய முடியும் அப்படின்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அசைவம் சாப்பிட முடியாத நாட்களில் நமக்கு அசைவ டேஸ்ட்டில் இந்த மாதிரி வாழைக்காயை வச்சு நம்ம ஒரு சைவ கோலா உருண்டையை ஈஸியாக செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானும் இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப வாழைக்காய் வச்சு என்ன பெருசாக பண்ணிட முடியும் கோலா உருண்டை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதை ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்ட பிறகு தான் தெரிஞ்சது இது மட்டன் சுவைக்கு ஈக்குவலாக இருந்துச்சு. இது நீங்கள் அப்படியே டேரெக்டாக யாருக்குன்னா கொடுத்தீங்கன்னா இது மட்டனா அப்படின்னு கூட கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ஈக்குவலண்ட்டாக இருக்கும். இந்த சைவ கோலா உருண்டை செய்கிறதுக்கு நான் வந்து 2 வாழைக்காயை எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் எடுக்கும் இது வேகிறதுக்கு. இதை வந்து நம்ம இந்த மெத்தட்லேயும் வேக வைக்கலாம், இல்லைனா நார்மலாக கொதி தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சா கூட வாழைக்காய் வெந்துடும். ஆனால் அந்த மெத்தட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. எதனால் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம அவி வச்சு எடுக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகாது. ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்தேன், இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அதனால் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து அந்த தோல் வந்து கையை வச்சு தொட்டால் அப்படியே பீல் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கணும். மொத்தமாக எனக்கு ஒரு 20 நிமிஷம் தேவைப்பட்டது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸ்லேருந்து வாழைப்பழத்தோலை உரிக்கிற மாதிரி இந்த வாழைக்காவோட தோலை உரிச்சு எடுத்துங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ரைப்புடு பனானா மாதிரியே இருக்குது இப்போத்துக்கு. இதை வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா மசிச்சுன்னா நல்லா நம்ம பூரி மசாலுக்கு எப்படி வந்து உருளைக்கிழங்கு மசிச்சு எடுப்போம் அந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும். இதை நல்லா மசிச்சுட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதோட தேவையான மசாலாவை சேர்த்து நம்ம பைண்ட் பண்ணணும். இப்போ அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மசாலாவை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு அதோட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும், அதனால் ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா தெரியும். அதனால் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பும் சீரகமும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த சோம்பும் சீரகமும் நல்லா வதங்கின பிறகு அதோட ஒரு 4-5 வரமிளகாய் இல்லை 1 இல்லை 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாவும் பச்சை மிளகாவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும். நான் வந்து 4 வரமிளகாய் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வரமிளகாய் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதோட ஒரு 4 பெரிய பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி நல்லா நறுக்கி வச்சு நல்லா ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை விட நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறது நல்லாயிருக்கும். என்கிட்ட இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தனியா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தனியா நல்லா வறுப்பட்டோடனே அதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்குங்க. துருவின தேங்காய் இல்லைன்னா 2 பெத்த தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிங்க. தேங்காய் நல்லா வாசனை வர மாதிரி வதக்கிக்கணும். அதோட ஒரு சின்ன கைப்படி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து வதக்கிக்கலாம். பொட்டுக்கடலை இப்படியும் சேர்க்கலாம், இல்லைன்னா நம்ம அரைச்சி பவுடராக வச்சுக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை நீங்கள் தனியாக அரைச்சி பவுடராக வச்சுக்கோங்க. அது கடைசியாக இந்த பேஸ்ட்டோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எந்த மெத்தட் வேணால் ஃபாலோ பண்ணலாம். இந்த பொட்டுக்கடலை போட்ட பிறகு அதுக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா இதை விட நம்ம வாழைக்காவும் மிக்ஸ் பண்ண போகிறோம், அதனால் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளையும் சேர்த்துக்குங்க. இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்குங்க. இதை வீடியோவில் நான் காமிக்க மறந்துட்டேன். கடைசியாக அடுப்பு அணைச்சிட்டு கொத்தமல்லியை தாராளமாக சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவர் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைக்காய் வந்து ஒரு சிலருக்கு வாயு தொல்லை கொடுக்கும், அதுக்காக பெருங்காயம் சேர்க்குறது நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுக்கணும். தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்மளால் நல்லா கன்சிஸ்டன்சியாக உருண்டை பிடிக்க முடியும். இப்போது ஆல்ரெடி நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைக்காவையும் அதோட இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா பைண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு சின்ன சைஸ் எடுத்து உருட்டி பார்க்கலாம். உருட்டினா உருட்டுற மாதிரி இருக்கணும். அப்போ உருட்டுற மாதிரி நமக்கு இருக்குது, அதனால் நல்லா பைண்ட் ஆகிருக்கு மசாலா. இன்கேஸ் உங்களுக்கு வந்து உருட்ட வரல அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து பொட்டுக்கடலை மிக்சியில் அரைச்சி பவுடரை எடுத்து வச்சுக்கோங்க. அதை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாகி பைண்ட் பண்ணி உங்களுக்கு உருட்டை வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் நம்ம ரெடியாக பொரிச்செடுக்க முடியும். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து உருண்டையை பிடிச்சி வச்சுக்கோங்க.
அடுத்து ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு அதில் நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க வறுத்தெடுக்கணும். ஆயில் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மாதிரி அங்கங்கே திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக மசாலா எல்லா சைடுமே நல்லா வெந்து வரும். அதே மாதிரி தீயும் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துடுங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக மாறிட்டு வருது. எல்லா பக்கமும் நம்ம ஈவனாக திருப்பி போடணும். பொன்னிறமாக வந்த பிறகு நல்லா எண்ணெய் சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கின பிறகு நம்ம வந்து பொரித்து வச்ச அந்த கோலா உருண்டையை வெளியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அவுட்டர் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்க நல்லா அழகாக நல்லா கோல்டு கலரில் இருக்குது. பார்க்க ஒரிஜினல் மட்டன் கோலா உருண்டை மாதிரி இருக்குது. பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே மட்டன் கோலா உருண்டைக்கு ஈக்குவலாகவே இருக்கும். இதனோட அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. இது ஒரு முறை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட டேஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். கிட்ஸும் அதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியும் செஞ்சு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங். பாய் பாய்.